ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் ஒரு நபி தோழர் இருந்தார். ஜாஹிர் அவருடைய பெயர். அவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு போல அவருடைய பூர்வீகம் எத்தியோப்பா போன்ற ஆப்பிரிக்க நாடுகளை சார்ந்தவர். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கொஞ்சம் நகைச்சுவை உணர்வு உள்ளவர். அவரை பார்த்தாலே பெருமானார் ஒரு குதூகலிப்புக்கு ஆளாகி விடுவார்கள். அவர் ஒரு நாள் சந்தையிலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் விளையாட வேண்டும் போல ரசூலுல்லாஹுக்கு இருந்தது. எப்படிப்பட்ட மாமனிதர் பாருங்கள். 7 வானங்களை கடந்து இறைவனை பார்ப்பதற்கு சென்றுவிட்டு திரும்பிய அந்த உன்னதமான இறை தூதர், நபிமார்கள் எல்லோருக்கும் 1,24,000 இறை தூதர்களுக்கும் இமாமான் என்று தொழுகை நடத்திய அந்த இறை தூதர், தன்னுடைய சுட்டு விரல் அசைவில் அரபுலகத்தை வைத்திருந்த அந்த இறை தூதர், அந்த ஆப்பிரிக்க அந்த ஒரு சிறு வியாபாரி கூவி விற்கிறார் என்றால் அவர் எவ்வளவு சிறிய வியாபாரி என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவரிடத்திலே கொஞ்சம் விளையாட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைக்கின்றார்கள். அவருக்கு பின்னாலே வந்து அவருடைய தலையை அவர் அங்குமிங்கும் திருப்பி விடாதபடி கெட்டியாக பிடித்துக் கொண்டு சொன்னார்கள், அது மார்க்கெட் அல்லவா, அது பஜார் அல்லவா, இந்த மனிதரை யாராவது என்னிடமிருந்து விலைக்கு வாங்கிக் கொள்கிறீர்களா என்று ரசூலுல்லாஹ் ஒரு பிசினஸ் பேசுறாங்க. சும்மா விளையாட்டுக்காக அவருடைய தலையை உறுதியாக பிடித்துக் கொண்டு அவரை திரும்பி விடாதபடி இந்த அடிமையை என்னிடமிருந்து யாரேனும் வாங்கிக் கொள்கிறீர்களா என்று அவரை போல குரல் எழுப்புகிறார்கள். அவர் யார் என்று தெரியாமல் என்னை விடு, என்னை விடு என்கிறார். பிறகு அந்த அரவணைப்பில் இருக்கக்கூடிய அந்த தன்மையை பார்த்து தன்னை பிடித்திருப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதை புரிந்து கொண்டு அவர் அதுவரைக்கும் விடு விடு என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் அவரே சொல்லுகிறார், என்னுடைய மேனியை நான் பின்னால் இழுத்துக் கொண்டு ரசூலுல்லாஹினுடைய மேனியோடு என்னை ஒட்டி கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்தேன். இன்னும் கொஞ்சம் ரசூலுல்லாஹ் நம்மை இறுக்கி பிடிக்க மாட்டார்களா என்று, எதற்கு தலையை மாத்திரம் பிடிக்க வேண்டும், அந்த பொற்கரங்களால் நம்முடைய மேனியை அல்லவா அவர்கள் பிடித்திருக்க வேண்டும் என்று நான் பின்னாலே நகர்ந்தவருடைய மேனியோடு ஒட்டி கொள்ள விளைந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து சிரித்தார்கள். நான் உடனே சொன்னேன், இதன் தஜுனி காசிதா, அல்லாஹ்வின் திருத்தூதரே, அப்படி என்னை நீங்கள் விற்பதாக இருந்தால் நான் ஒன்றும் பெரிய விலைக்கெல்லாம் போக மாட்டேன். என்ன யார் வாங்க போறா? அரபுலகத்தில் நீக்ரோ அல்லாத இதர அடிமைகளுக்கு, வெள்ளைத்தோல் அடிமைகளுக்கு விலை அதிகம். கொஞ்சம் நாகரிகமான படித்த அடிமைகளுக்கு இன்னும் விலை அதிகம். செல்வாக்கு மிக்க ஒரு பார்ப்பதற்கு தோற்றம் உள்ள ஒரு அடிமையை வைத்திருக்கிறேன் என்று அவர்கள் பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். அரபுலகத்திலே இன்றைக்கும் அந்த பழக்கம் இருக்கிறது. இப்போது அவர் சொல்லுகிறார், ஃபைதன் தஜுதுனி காசிதா, நான் ஒன்றும் அவ்வளவு பெரிய விலைக்கெல்லாம் போக மாட்டேன், சொற்ப விலைக்குத்தான் நான் போவேன். அவர் எந்த எண்ணத்தில் சொல்லுகிறார் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஸ்பார்க்கில் அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் அன்த இன்தல்லாஹி கால், நீ மனிதர்களிடத்தில் சொற்ப விலைக்கு போவேன் என்று சொல்லுகிறாய், அல்லாஹ்விடத்தில் நீ விலை உயர்ந்தவன் என்று சொன்னார். அல்லாஹ்விடத்தில் உன்னுடைய மதிப்பே வேறு. அல்லாஹ் இதுபோல வெளி தோற்றங்களை எல்லாம் பார்ப்பதில்லை, இதயங்களை அவன் பார்க்கிறான். அல்லாஹ் உங்களை பற்றி என்ன நினைக்கிறான் என்று பாருங்கள். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்று சிந்தியுங்கள்.